வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் அனுமன் ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வெற்றி மேல் வெற்றி நம்மளை தேடி வர இப்படி அனுமனை வழிபடுங்கள். மார்கழி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத மற்றும் வழிபாட்டு நாட்களில் அனுமன் ஜெயந்தியும் ஒன்று. மார்கழி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவதுடன் அனுமனையும் மனதார வழிபடலாம். இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி எப்போது வருகிறது, இந்த நாளில் அனுமனை எப்படி வழி வழிபட்டால் அதிக அளவிலான பலன்களை பெறலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ராம பக்தரான அனுமன் அவதரித்த தினத்தையே அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். தமிழ் புராணங்களின்படி அனுமன் மார்கழி மாத அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்த நாளில் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் வழக்கமான அமாவாசைகளை விட மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவதுடன் அனுமனையும் வழிபட்டால் அமைதி, செல்வ வளம், உடல் வலிமை, தைரியம் ஆகியவை கிடைக்கும். தென் மாநிலங்களில் மட்டுமே அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. ஆனால் வட மாநிலங்களில் சித்திரை மாதத்திலேயே கொண்டாடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். தமிழ் பஞ்சாங்கப்படி இந்த ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி டிசம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி நாலு வரை அமாவாசை திதி உள்ளது. ஆனால் டிசம்பர் இருபதாம் தேதி அதிகாலை பனிரெண்டு ஐந்து மணிக்குத்தான் மூல நட்சத்திரம் துவங்குகிறது. இதனால் திதியை அடிப்படையாக வைத்து அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுபவர்கள் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்றும், நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து கொண்டாடுபவர்கள் டிசம்பர் இருபதாம் தேதி அன்றும் அனுமன் ஜெயந்தியை கொண்டாடலாம். ஆனால் டிசம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி நாலு மணி வரை மட்டுமே அமாவாசை திதி உள்ளதால் அதற்கு முன்பாக அனுமன் ஜெயந்தி வழிபாடுகளை செய்வது சிறப்பு. அனுமன் ஜெயந்தி அன்று அனுமன் வழிபடுவதால் ஞானம், தீய சக்திகளிடம் இருந்து பாதுகாப்பும் கிடைக்கும். குறிப்பாக சனி மற்றும் ராகுவால் ஏற்படும் தீய பலன்கள் குறையும். இந்த நாளில் அனுமனுக்கு செந்தூரம் சாற்றி அனுமன் மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களில் இருந்து விடுபட்டு மகிழ்ச்சி மற்றும் தொடர் வெற்றிகளை பெற முடியும்.
இந்த நாளில் ஸ்ரீராமஜெயம் சொல்லுவதும் எழுதுவதும் சிறப்பான பலன்களை தரும். இந்த நாளில் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை ஸ்ரீராமஜெயம் சொல்லலாம். இது அனுமனின் அருளை விரைவாக பெற்றுத்தரும். முடிந்தவர்கள் ஸ்ரீராமஜெயம் எழுதி அனுமனுக்கு மாலை கட்டி போடலாம். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனுக்கு துளசி மாலை, வடை மாலை, வெண்ணெய் காப்பு ஆகியவற்றை சாத்தி வழிபடலாம். அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் அந்த வெண்ணெய் உருகுவதற்குள் அனுமன் நம்முடைய துன்பங்களை போக்கி வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார் என்பது நம்பிக்கை. அதேபோல் இந்த நாளில் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கும். அருகில் இருக்கும் அனுமன் கோவிலுக்கு சென்று இந்த நாளில் வழிபாடு செய்ய மறந்துவிடாதீர்கள். இந்த நாளில் அனுமனுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேகங்களையும் தரிசனம் செய்வது சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.